ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.1ல் 11வது கொஷினில் 4 கொஷின் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 11வது கொஷின் பாருங்கள். ஏ ஸ்கொயர் கழித்தல் B square is equal to A கூட்டல் பி ஏ கழித்தல் பி என்னும் முற்றொருமையை பயன்படுத்தி பின்வரும் இயற்கணித கோவைகளை காரணிப்படுத்துகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஜெட் ஸ்கொயர் கழித்தல் 16. அப்போ ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் வடிவில் வரணும். அப்போ இது ஸ்கொயராக மாற்றணும்னா எதோட ஸ்கொயர் 16, 4 ஸ்கொயர் தான் 16ன்னு வரும். அப்போது ஜெட்டு ஸ்கொயர் கழித்தல் 16 is equal to Z square கழித்தல் 4 ஸ்கொயர். அப்போ பாருங்கள், ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் இந்த வடிவில் வந்துச்சு. அப்போ நம்ம இது கண்டுபிடிக்கணும்னா அப்போ இது ஏ பார்த்தீங்கன்னா ஜெட்டு, பி பார்த்தீங்கன்னா 4. அப்போது A is equal to Z மற்றும் B is equal to 4 என ஏ ஸ்கொயர் கழித்தல் B square is equal to A கூட்டல் பி ஏ கழித்தல் பி என்ற முற்றொருமையில் பிரதியிட. அப்போ பாருங்கள், ஏ என்னது ஜெட்டு, அப்போ ஜெட்டு ஸ்கொயர் கழித்தல் பி வந்து 4, அப்போ 4 ஸ்கொயர் is equal to A வந்து ஜெட்டு, பி வந்து 4, அப்போ கூட்டல் 4. இப்போ ஏ வந்து ஜெட்டு கழித்தல் 4. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போ கடைசியாக தர்ஃபோர் ஜெட்டு ஸ்கொயர் கழித்தல் 16 is equal to Z கூட்டல் 4 ஜெட்டு கழித்தல் 4. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் 9 கழித்தல் 4 ஒய் ஸ்கொயர். அப்போ இதுவும் ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் வடிவில் நம்ம மாற்றணும். அப்போ பாருங்கள், 9 கழித்தல் 4 ஒய் ஸ்கொயர்னா இது 9 எந்த ஸ்கொயர் 3 ஸ்கொயர் கழித்தல் இது 2 பார்த்தீங்கன்னா 2 ஸ்கொயர் இந்த ஒய் ஸ்கொயர். அப்போ பாருங்கள், 3 ஸ்கொயர் கழித்தல் இது பாருங்கள், ரெண்டுத்துக்கும் ஸ்கொயர் இருக்குதுங்க. அப்போது ஸ்கொயர் பொதுவாக வெளியே எடுத்துடலாம். அப்போது 2 ஒய் ஹோல் ஸ்கொயருன்னு வரும். அப்போது ஏ பார்த்தீங்கன்னா 3, பி பார்த்தீங்கன்னா 2 ஒய். அப்போது ஏ is equal to 3 மற்றும் பி is equal to 2 Y என ஏ ஸ்கொயர் கழித்தல் B square is equal to A கூட்டல் பி ஏ கழித்தல் பி என்ற முற்றொருமையில் பிரதி இட. அப்போ பாருங்கள், ஏ ஸ்கொயர்னா 3 ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர்னா 2 ஒய் ஹோல் ஸ்கொயர். அதுக்கப்புறம் ஏ ஸ்கொயர்னா 3 கூட்டல் 2 ஒய், இது பார்த்திங்கன்னா 3 கழித்தல் 2 ஒய். அப்போது இதோட காரணிகள் பார்த்திங்கன்னா இது 2 தான். அப்போ கடைசி என்ன ஆன்சர்? அப்போது தேர்ஃபோர் 9 கழித்தல் 4 y square is equal to 3 கூட்டல் 2 ஒய் 3 கழித்தல் 2 ஒய். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கொடுத்துக்குறாங்க? 25 ஏ ஸ்கொயர் கழித்தல் 49 பி ஸ்கொயருன்னு கொடுத்துக்குறாங்க. அப்போ நம்ம ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் வடிவில் இது மாற்றணும். அப்போ பார்த்தீங்கன்னா 25 ஏ ஸ்கொயர் கழித்தல் 49 பி ஸ்கொயர் is equal 5 ஸ்கொயராக எழுதினீங்கன்னா 25ன்னு வரும். அப்போ 5 ஸ்கொயர் ஏ ஸ்கொயர் கழித்தல் 49 வந்து 7 ஸ்கொயர் பி ஸ்கொயருன்னு எழுதலாம். அப்போது இது பாருங்கள், ஹோல் ஸ்கொயராக நம்ம எழுதலாமா? அப்போது 5 ஏ ஹோல் ஸ்கொயர் கழித்தல் 7 பி ஹோல் ஸ்கொயர். அப்போது இது ஏன்னு வச்சுக்கலாம், இது பின்னு வச்சுக்கலாம். அப்போது ஏபி பார்த்தீங்கன்னா இதில் ஸ்மால் லெட்டர் அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபார்முலாவில் ஸ்மால் லெட்டர் தான் வரும். அதனால் நம்ம ஃபார்முலாவில் கேபிட்டல் லெட்டருன்னு எடுத்துக்கலாம். புரிஞ்சுதுங்களா? அப்போது இது ஏ, இது பி. அப்போது ஏ is equal to 5 ஏ மற்றும் பி is equal to 7 B என ஏ ஸ்கொயர் கழித்தல் B square is equal to A கூட்டல் பி, ஏ கழித்தல் பி என்ற முற்றொருமையில் பிரதி இட. அப்போது இது பார்த்திங்கன்னா ஏ ஸ்கொயர்னா 5 ஏ ஹோல் ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர்னா 7 B whole square is equal to ஏனா 5 ஏ கூட்டல் 7 பி. இது பார்த்திங்கன்னா 5 ஏ கழித்தல் 7 பின்னு வரும். அப்போ இதுக்கு ரெண்டுத்துக்கும் காரணிகள் பார்த்திங்கன்னா இதுதான். அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் 25 ஏ ஸ்கொயர் கழித்தல் 49 B square is equal to 5 A கூட்டல் 7 பி பெருக்கல் 5a கழித்தல் 7b. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? எக்ஸ் பவர் 4 கழித்தல் எக்ஸ் பவர் 4ன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போது இது ஸ்கொயர் வடிவில் நம்ம மாற்றணும். அப்போ பாருங்கள், எக்ஸ் பவர் 4 கழித்தல் ஒய் பவர் 4 is equal to இது எக்ஸ் பவர்னா இது எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர்னால் அப்போ 4ன்னு ஆகிடும். அதே மாதிரி ஒய்யும் ஒய் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் போட்டிங்கன்னா அப்போ இது பாருங்கள், அடுக்கில் இருக்கிறதுனா பெருக்கிட்டிங்கன்னா அப்போ எக்ஸ் பவர் 4 கரெக்டாக வந்துடும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏ வந்து எக்ஸ் ஸ்கொயர் மற்றும் b is equal to y square என ஏ ஸ்கொயர் கழித்தல் b square is equal to a கூட்டல் பி ஏ கழித்தல் பி என்ற முற்றொருமையில் பிரதி இட. பாருங்க, ஏ ஸ்கொயர்னா எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர்னா இந்த y square whole square is equal to a ஸ்கொயர்னா X square கூட்டல் ஒய் ஸ்கொயர், இதுனா எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒய் ஸ்கொயருன்னு வரும். அப்போ பாருங்கள், இது எழுதிட்டோமா? அப்போது மறுபடியும் இதை பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் ஒய் ஸ்கொயர் அப்படியே வரும். இது பாருங்கள், ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் வடிவிலே இருக்குதுங்களா? இந்த வடிவிலே இருக்குது. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எழுதலாம், ஏ கூட்டல் பி ஏ கழித்தல் பின்னு எழுதலாம். அப்போ இதில் ஏ பார்த்தீங்கன்னா இது, இது பி. அப்போ இந்த வடிவில் எழுதுனீங்கன்னா எக்ஸ் கூட்டல் ஒய் எக்ஸ் கழித்தல் ஒய்ன்னு வந்துடும். ஏன்னா இது எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் வடிவில் இருக்கிறதுனால அப்போது ஏ கூட்டல் பி ஏ கழித்தல் பின்னு வடிவில் எழுதுகிறோம். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான் வரும். அப்போது இதுக்கு தேர்ஃபோர் எக்ஸ் பவர் 4 கழித்தல் x power 4 is equal to x square கூட்டல் ஒய் ஸ்கொயர். அப்போது எக்ஸ் கூட்டல் ஒய் எக்ஸ் கழித்தல் ஒய், இந்த மாதிரி 3 காரணிகள் வரும் நாலாவதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.